தவெக நண்பர்களே என்ன சொல்லுவாங்க? நாங்க தான் அடுத்து, நாங்க தான் நாங்க தான் அப்படின்னு பேசுவீல்ல, நீயாச்சும் பேசியிருக்கணுமா இல்லையா?
மொழிப்போர் தியாகி பதினோரு பேரோ முப்பத்தோரு பேரோ பேரை போடுவோம், அவ்வளவுதான்.
அப்புறம் எதுக்கு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்னு உறுதிமொழிலாம் எடுக்கிற?
அவங்க ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தா வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுத்து அனுப்பியிருப்பேன்.
அதுவும் சம்பந்தம் இதுக்கு இதுக்கும் பேசுவாங்க. பேசு, இப்ப பேசு, நான் ஏதோ வந்த உடனே புரட்சி பண்ண போறேன், இருபத்தி ஆறுல இந்த நாட்டை வந்து அப்படியே தலைகீழா திருப்ப போறேன், இந்த வியாக்கியானங்கள் பேசக்கூடாது. இன்னைக்கு காலையில மாவட்ட நிர்வாகிக்கு அடிக்கிறேன், தலைவா அப்படி ஒரு இஷ்யூ போகுதான்னு எங்கள்கிட்ட கேக்குறாங்க.
என்ன சொல்றீங்க? seeman கூட சொல்றாரு, ஆறு மாசத்துல கவுந்துரு, அதுக்கப்புறம் அண்ணன் தான்டா ஆட்சிய.
என்னத்தை கவுத்துருவாரா?
ஏன் திமுக வந்து இருமாப்போட இருக்கு, இருநூறு ஜெயிப்போம்னு,
ஆஹ் என்னன்னு நீ வந்து முதல் தேர்தல்லையே ஆட்சி எப்படி பொண்ணு சொல்றது?
அதுதான் நடக்கும்.
ஓ
இன்னைக்கு பனையூர் தீப்பிடிக்க போகுது.
ம் ஏன் என்னாச்சு?
ஒரு மொழி போர்னா சும்மாவே எப்படி ருசியா இருப்பாங்க.
ஆமா, உறுதிமொழி எழுந்திக்கிட்டு
ஆமா, மேடையில இதுவரைக்கும் பேசுனதுலயே மாறாத ஒரே கண்டென்ட் மொழிப்போர், மொழி உரிமை, மொழி எங்கள் உயிருக்கு நேர். அது நம்ம ஆலிசந்திரநாதன் சார் புக்கோட டைட்டில், பாரதிதாசன் வரிகள்.
மொழி புக்கோட என்ன ஆலி செந்தில்நாதன் சாரோட புக்கை நீங்கள் வாங்கி படிக்கணும்னா நம்ம கமெண்ட்லேயே சொல்லுங்கள், சம்மந்தப்பட்ட நபர்களுடைய எண்ணையும் கொடுக்குறோம்.
ஆமா
ஒரு ப்ரொமோஷன். அது அதோட ஒட்டி கட்சி விஜய் ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனேயே முதல் முதலில் அவர் எந்த பக்கம் திசை திரும்புவார் அப்படின்னு கேட்கப்பட்ட போது எல்லோரும் எதிர்பார்க்காத வண்ணம் அந்த ஹெலிகாப்டர் வந்து ஒரு இடத்துல லேண்ட் ஆச்சு. மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
ஆமா ஆமா மொழிப்போர், அதாவது மொழிப்போர் தியாகிகள் எதற்காக உயிரை நீத்தார்களோ அதனை காப்பதற்காக நாங்கள் போராடுவோம் அப்படின்னு அறிவிப்பு.
ஆமாம், இப்போ அவங்க வந்து மொழிப்போர் தியாகிகள், எதனால அவங்க மொழிப்போர் தியாகிகள் அதெல்லாம் தெரியாது. டெக்ஸ்ட் புக்கில் இருந்துச்சு அவங்க மொழிப்போர் தியாகிகள், அதனால நான் அவங்களுக்கு ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். அப்படி இல்லை. மொழிப்போர் தியாகிகள் எதுக்கு போராடினாங்க? மும்மொழி கொள்கை மாதிரி ஒரு கொள்கை இங்கே வரக்கூடாது, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நம்மளுக்கு தமிழ் மொழி அழிக்கப்படாமல் பாதுகாப்பதற்கு நாம் நம்மளுடைய சட்டத்திட்டங்களில் நம்மளுக்கு பல்வேறு முயற்சிகளை நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம், அதைத்தான் நாம் பின்பற்றணும். இங்கே ஹிந்தி ஆதிக்கத்தை நாம் தலையெடுக்க விடக்கூடாது, கட்டாய மொழி அப்படிங்கிற பேரில் ஹிந்தி கட்டாயமாக்கப்படக்கூடாது, இப்படின்னு பல விஷயங்களை பேசி இருமொழி கொள்கையை கொண்டு வந்தாங்க.
ம்
அந்த இருமொழி கொள்கையில் என்னென்ன இருந்தது? தமிழ் இருந்தது, ஆங்கிலம் இருந்தது.
ம் ம்
எதற்கு சொல்லப்பட்டது? தமிழ் என்பது நம்முடைய மொழி, தாய்மொழி, அதுதான் முதல் மொழி. அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆங்கிலம் என்பது இணைப்பு மொழியா இருக்கணும். அது இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களோடு நம்ம டிராவல் பண்றதுக்கும் சரி, இந்தியாவை தாண்டி வெளியில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசங்களுக்கு நம்ம பயணப்படுவதற்கும் சரி, நம்மளுக்கு ஒரு இணைப்பு மொழி தேவை. அதனால தமிழை தவிர்த்துட்டு ஆங்கிலம் எடுத்துக்குவோம்னு ரெண்டு மொழி கொள்கையை நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ வந்து நம்மளுடைய கொள்கை எதிரிகள் என்ன பண்ணாங்கன்னா, மூணு மொழி கொள்கை தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம மேலே அழுத்தம் கொடுக்கும்போது போராட்டங்கள் வெடிச்சிச்சு. அப்படி ஒன்றும் நீ எங்களை வந்து திணிக்கக்கூடாது அப்படின்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு பெரிய அளவுக்கு நம்ம எல்லாரும் கிளர்ந்து எழுந்தோம். அப்பேற்பட்ட போராட்ட களத்தில் நின்ற தியாகிகளுக்கு தான் நீங்க உங்க கட்சியில வீர வணக்கம் சொல்றீங்க, உங்களுக்கு இந்த ஸ்டோரி தெரியலைனாலும் பரவாயில்ல நான் சொல்றேன்.
அது ஆனா அவங்களுக்கு தெரியாது. மொழிப்போர் தியாகி பதினோரு பேரும் முப்பத்தோரு பேரோ பேரை போடுவோம், அவ்வளவுதான். அதை போட்டு அஞ்சலி செலுத்தணும். அதை தவிர வேற என்ன தெரியும், அவ்வளவுதான். தலைவர் போட சொல்லியிருக்கிறாரு, போடுவோம். தலைவர் தலையில குதிக்க சொல்லுவாரு, அவரே தலையில தான் குதிக்கிறாரு, அது வேற விஷயம். இப்ப அந்த வகையில இன்னைக்கான அந்த போராட்டம் அப்படின்றது வந்து
முக்கியமா நீங்க பேச வேண்டிய நேரத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை anbil mahesh அவர்கள் இன்று பத்திரிகையாளர் சந்திப்புல மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிடுறாரு. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதிகளில் எங்களுக்கும் பா கொடுங்க அப்படின்னு கேட்கும் போதும் சரி, குறிப்பாக பள்ளி கல்வித்துறைக்கு சேர வேண்டிய ஒன்றிய அரசிடமிருந்து வர வேண்டிய நிதிகளை நீங்கள் கொடுங்க அப்படின்ற கோரிக்கை கோரிக்கை வைக்கும்போது நீங்கள் வந்து நியூ எஜுகேஷன் பாலிசியில் கையெழுத்து போடணும், அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் வந்து ஃபண்டு கொடுப்போம் அப்படின்னு மொதல் சொல்லியிருந்தாங்க.
ம் சில ஆயிரம் கோடிகள் ம்
மேற்கொண்டு இப்போ அவங்க இன்னொரு வார்த்தையை எதை அழுத்தி சொல்கிறாங்கன்னா, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்லுங்க.
அரை மணி நேரத்துல நிதி கொடுத்துடுறோம்.
எழுதி ஆச்சடா போட்டோன்னே காசு.
இது என்ன ஏடிஎம்மா பின்னு போட்ட உடனே காசு வர்றதுக்கு?
அப்போ அவங்க நோக்கம் எப்படி இருக்கு?
ஆ
அவ்வளோ குரூரமான எண்ணத்தை மிக வெளிப்படையாக, அதுவும் நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ மினிஸ்டர்கிட்ட, அந்த துறையினுடைய அமைச்சர்கிட்ட அவ்வளவு அதிகாரத்தோட உட்காந்து அரை மணி நேரத்தில் கையெழுத்தை போட்டு இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு பேசுறாங்கன்னா, அதை சினிமாவில் பார்த்துருக்குறோம், லிட் பார்த்தோம்ல, லிட்ரலாக அது நடக்குது.
இந்த விடுதலையில பார்த்தோம்ல. ஆ
எதுக்காக அது அந்த அந்த இடத்துல நான் கையெழுத்து போட மாட்டேன்னு எந்திரிச்சு வர்றாரு இந்த அமைச்சர்னா, எங்களுக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு எங்க தமிழ்நாட்டுக்குன்னு. நாங்க இருமொழி கொள்கையை வச்சிருக்கிறோம், மொழிக்காக உயிர் நீத்த குரூப் நாங்க, நாங்க எப்படிங்க இதுல கையெழுத்து போடுறது, இது சூசைடுங்கன்றாரு அவரு.
ஆமா. அவர் என்ன அவர் என்ன எடப்பாடி பழனிசாமியா மாப்பா பாண்டியராஜனா? கேட்ட உடனே கையெழுத்தா போட்டுருவோம், நம்மள்ட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க அப்படின்னு பெருமையா போட்டுட்டு வர்றதுக்கு.
இது என்ன என்ன கட்சிக்காரரா வந்து இப்படி பேப்பர்ல இன்னொன்னு ஓகே ஆட்டோகிராஃப் கையெழுத்து போட்டு அனுப்புறது.
ஆஹ்
அவர்கிட்ட கேட்டவொன்னே அவர் ஷாக் ஆகிட்டு எந்திரிச்சு அதை முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில வர்றாரு. இப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, நாங்களும் மொழிப்போருக்கு கிரெடிட்ஸ் எடுத்துப்போம் அப்படின்னு பேசக்கூடிய கட்சி, இப்போது வரை ஏதாவது ஒரு இடத்துல அவங்க சைட்ல இருந்து ஆதரவு வந்திருக்கா? பிஜேபிக்கு எதிரான எதிர்ப்பு குரல் வந்திருக்கா?
மாஃபாய் பாண்டியராஜன் அமைச்சரா இருந்தபோது சட்டமன்றத்திலேயே அண்ணாவே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டாருன்னு இவங்க பேசி அப்பயே அதை கண்டிச்சு நான் உயிர்மையில இருந்தப்ப என்னுடைய தொடக்க காலத்திலே அதை கண்டிச்சு நான் வீடியோ போட்டிருக்கேன்.
இவர் என்னன்னா, இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, அண்ணாமலை எடப்பாடியாருக்கு நாதஸ்வரம் வாசிச்சுட்டு இருக்காங்க. என்ன அவர் எங்க அங்கே தவளடிக்க, இவர் நாதஸ்வரம் வாசிக்க ஒரே ரணகலமா இருக்கு. அவர் கேட்கிறாரு, ஒரே நாடு ஒரே தேர்தல் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேச நலனுக்கானவர் என்பதை நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு இவர் அங்கிருந்து புகழ் மாலை சூட்டி இருக்கிறாரு.
தூது சமரச புறா சமரச மூலாவும் நிலமே.
இருபத்தி ஆறு கூட்டணி வாடை அது.
அதை நோக்கி அந்த பக்கம் டீல் போட்டுட்டு இருக்காங்க. சரி, ஓகே. அதிமுக அதிமுக தான் உங்கள்கிட்ட கேட்டாலே தவெக நண்பர்களே என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் எங்க இருக்கு, நாங்க தான் அடுத்து, நாங்க தான் நாங்க தான் எல்லாம், நாங்க தான் நாங்க தான் அப்படின்னு பேசுவீல்ல. நீயாச்சும் பேசியிருக்கணுமா இல்லையா? தவெக என்ன செய்கிறது?
அவங்க சம்பிரதாயத்துக்காக எதுவும் செய்ய மாட்டாங்க.
தவெக ஆ இது சம்பிரதாயம்.
ம்.
அப்புறம் எதுக்கு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்னு உறுதிமொழிலாம் எடுக்கிற?
அவங்க ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தா வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு போட்டோ எடுத்து அனுப்பியிருப்பேன்.
அதுவும் சம்பிரதாயம். அப்ப கூட நீங்க போக மாட்டீங்க.
இல்ல இவங்க செத்தா தானே தியாகி ஆவாங்க, அப்புறம் எப்படி வீட்டுக்கு கூப்பிடுறது?
ஆ வீட்டுக்கு அப்புறம்
ஆனா கூப்பிடுவாங்க. அப்ப அது அதுக்காக அப்படிப்பட்ட ஆட்கள் தான்.
ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டு ம மதிய லஞ்ச் கொடுப்போம். மாதம்பட்டி எங்க இருக்கீங்க, மாதம்பட்டி வாங்க, அறுசுவை உணவுகள் பரிமாறலாமா அப்படின்னு நீங்க விருந்து வைக்கிறதுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? தாவேக்கால இருந்து ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் இந்த மொழிப்போர் விஷயத்துல இவ்வளவு தூரம் பேசக்கூடிய இதுக்கு இதுக்கும் பேசுவாங்க. அப்படியே நம்ம கேட்டோம்னா ஊர் நியாயம் பூரா பேசுற மாதிரி ஏதோ மொழிப்போருக்கே இவங்க தான் அத்தாரிட்டி லெவலுக்கு இதுல வந்து நின்று பேசுறது. திமுகவுக்கே நாங்க டஃப் கொடுக்குற அளவுக்கு மொழிப்போர் தியாகிகளை எடுத்துட்டு வந்து பேசுறோம்னு பேசு, இப்ப பேசு. உண்மையிலேயே இந்த தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கக்கூடாது, மும்மொழி கொள்கை வேணும்னு பிஜேபி மிக குரூரமா மிக கொடூரமாக தன்னுடைய வேலைகளை தொடங்கிருச்சுன்னு நாம மட்டும் சொல்லலை, நம்ம கூட வெளியில இருந்து சொல்றோம் அப்படின்னா கூட அதுல ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு நீங்க சொல்லலாம். மாறா அந்த துறையினுடைய அமைச்சர் இன்னைக்கு வெளியில வந்து சொல்றாரு, கழுத்தை நெரிக்கிறாங்க, கையெழுத்து போடுங்க, அரை மணி நேரத்துல பணத்தை வாங்கிக்கங்கன்னு பேசுறாங்க. ஒரு ஏஜென்ட் கூட பேச மாட்டார் இப்படி.
பெரிய பெரியசாமின்னு ஒருத்தர், அவர் வந்து சிறையில் அடைக்கப்படுறாரு, சிறுவர் சிறையில் அடைக்கப்படுறாரு. சிறுவர் சிறையில் அடைக்கப்படுறாருன்னா அப்ப யாரு அப்படின்னா, அவர் வயசு பதினாறு வயசு பையன். அந்த பையன் சிறுவர் சிறையில் இருக்கிறாரு. எதற்காக சிறையில் இருக்கிறாருன்னா, பெரியார் அறிவித்தார் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு நவம்பர் இருபத்தாறு அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்துற போராட்டம்.
ஆமா.
இவரு கொளுத்திட்டு இந்த சின்ன பையன் ஜெயிலுக்கு போயிடுறாரு.
ம்
கவர்னர் எதேச்சியா அந்த இதுக்கு சுற்றுப்பா பயணத்துக்கு வந்தபோது, என்ன இது இப்படி சின்ன பசங்க, அவரை கூப்பிட்டு, தம்பி சாக்லேட் தரேன், வெளியே போய் இதெல்லாம் பண்ணக்கூடாது, உங்களை இப்போ வெளியே விட்டுருவோம், ஏன்னா நீங்கள் பெரிய குற்றம்லாம் இது பண்ணல, இது வந்து சிவில் அஃபென்ஸு, தெரியாமல் பண்ணிட்டீங்க, நான் உங்களை இது பண்ணி வெளியே அனுப்புறேன் அப்படின்னு சொன்னா, வெளியே வேணா அனுப்புங்க, ஆனால் கொளுத்தாமலாம் இருக்க மாட்டேன், வெளியே போனால் கொளுத்திட்டு திருப்பி இங்கே தான் வருவேன்.
ம் ம் ம்
பதினாறு வயசு பையன்.
உண்மையிலே உன் வயசு என்ன அப்படின்னு கேட்டிருப்பாரு.
ஆ இது மட்டும் இது மட்டும் இல்லை, மொழி போர்லை இது மாதிரி எத்தனையோ இளம் கன்றுகளை நாம் வந்து இழந்திருக்கிறோம். சிறையில வந்து போலீஸ் கொடுமைகளுக்கும் இராணுவத்தினுடைய துப்பாக்கி சூட்டிற்கும் இப்படி கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த இந்த போராளிகளின் பேரால கட்சியை நடத்துறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வாயை திறந்து சம்பிரதாயத்துக்காக ஒரு ட்வீட்டு கூட போட மாட்டேன். இப்ப என்ன ஃபயர் வேற பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு.
நீ இது சம்பிரதாயத்துக்காகன்னு அவர் சொல்றத வந்து என்கரேஜ் பண்றதா நினைச்சுக்காதீங்க. அது அதை ஒரு ஓரமா வைங்க. இந்த மாதிரி நேரத்தில் உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? நீங்க சம்பிரதாயத்துக்காக எதுவும் பண்ண வேண்டாம். ஸ்டாண்ட் என்னன்னு தெரியணும். நான் கேட்கல, இன்னைக்கு காலையில உங்க சைட்ல இருந்து அதை ஏதாவது பேசியிருக்கிறீங்களான்னு பேசுறதுக்கு உங்க மாவட்ட நிர்வாகிக்கு அடிக்கிறேன்.
தலைவா அப்படி ஒரு இஷ்யூ போகுதான்னு எங்கள்கிட்ட கேட்குறாங்க.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க அப்படின்றாங்க. தலைமைக்கு எடுத்துட்டு போறோம் தலைவா அப்படின்னாங்க.
ம்.
சரி ஓகே எடுத்துட்டு போட்டோம். ஒரு எல்லா எல்லாத்தையும் கவனிக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு, மித்த ப்ராப்பர்ட்டி இஷ்யூ அது இதுன்னு கொஞ்சம் வேலைகள்ல இருக்கிறாரு. அதனால அந்த பக்கம் ஒர்க் போய்கிட்டு இருக்கு, நான் மறுக்கலை. அதில் அந்த பிஸியில் கூட அவர் மறுக்கலாம், ம மறந்துருக்கலாம், இதை கவனிக்காமல் இருந்திருக்கலாம். ஒரு part time work from home அரசியல்வாதிக்கு இவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அவர் வந்து அந்த டைம் எடுத்துக்கிட்டாருன்னு. சரி இப்போ வரைக்கும் திருப்பி ஒரு கால் வருது. அந்த கால்லையும் கேட்குறேன், தலைவா இப்போ வரைக்கும் எந்த முடிவும் இல்லை தலைவா, அப்படி பேசுறதுக்கு உண்டான சூழல் இல்லை தலைவா.
இப்ப நம்ம பேசும்போது மணி நாலு. இந்த சம்பவம் நடந்தது காலையில பத்து.
இப்போ வரைக்கும் ஒரு அவங்களுடைய ஸ்டாண்ட் என்னன்னு பார்ட்டியில அபிஷியல் நபர்கள், ஊடகங்களில் பேசக்கூடிய நபர்கள், கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகிகள், அவங்க யாருக்குமே ஒரு செய்தி பாஸ் பண்ணப்படலை. இப்ப நீங்க ஒரு தாவேக்காரருக்கு பேட்டி எடுத்து தலைவா இதுல உங்க ஸ்டேட்மெண்ட் என்னன்னு மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ஸ் கொடுத்தா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமே, எங்களுக்கு வந்து மும்மொழி கொள்கை எதிரானது, நாங்க வந்து இருமொழி கொள்கையை தான் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்ல முடியுமே தவிர அதை யாருமே குறையே சொல்லலை. அப்படி எல்லாத்தையும் டெம்ப்ளேட்டா வாசிக்கிறதுக்குன்னு உங்க கட்சியினுடைய ஒரு ஒரு சில பாயிண்ட்னு போட்டு வச்சிருக்கிறது டெம்ப்ளேட்டா இருக்கு, அதை மறுக்கல. dharmendra pradhan இப்படி உட்கார வச்சு மிரட்டி இருக்கிறாரே, காசு நீ கையெழுத்து போட்டா அரை மணி நேரத்துல கொடுப்பேன்னு சொல்றாருன்னு பர்டிகுலர் இன்சிடென்ட்டை ரிவீல் பண்றாருல அமைச்சர். அந்த ரிவீல் பண்றதுக்கு என்ன பக்கத்துல நம்ம நிக்க போறோம்? இப்படி நாங்கள் தேர்ந்தெடுத்த எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை நீங்க கூப்பிட்டு வச்சு அரை மணி நேரம் நீங்க கையெழுத்து போடுங்க, அரை மணி நேரத்துல பணம் கொடுக்குறேன்னு நீங்க சொல்லுவது எங்களுடைய கொள்கையை விற்பதற்கு, எங்களுடைய கொள்கையை சிதைப்பதற்காக நீங்க எந்த எல்லைக்கும் போவீங்களா அப்படிங்கிற கேள்வியை, ஸ்டேட்மெண்ட்டை பார்ட்டியுடைய ஹெட்டா இருக்கக்கூடிய விஜய் சொல்லியிருக்காருன்னா அப்ப அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் பேசுறது எப்படி இருக்கும்? அப்படி யாருமே பேசுறதுக்கு இப்ப தயாரா இல்லை. அந்த நெருக்கடியில தான் பார்ட்டி இருக்கு. இதை ஏன் தாவேக்காவை ஒட்டி கேட்குறீங்க அப்படின்னா, நாம தான் வந்து இருபத்தி ஆறுல கப்பு முக்கியம் பிகிலுன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறோம்.
யார் திமுக வந்து இருமா போட இருக்கு இருநூறு ஜெயிப்போம்னு,
ஆஹ் என்னன்னு நீ வந்து முதல் தேர்தல்லையே ஆட்சி எப்படி பொண்ணு சொல்றது?
அது தான் நடக்கும்.
ஓ
ஏன்னா ஆட்சியை தாண்டின ஒண்ணு நாங்க செய்ய போறோம்.
எங்க கிட்ட வருவாங்க இல்லையா, நம்ம கொடுக்கணும் இல்லையா, அதெல்லாம் எதுல வர்றது?
தான் நடக்கும்.
ஓ அதெல்லாம் தன்னடக்கத்துல வருதா?
பெருந்தன்மை,
ஓ பெருந்தன்மை மாடுலேஷன்ல நடிகர் விஜய் இப்படித்தான் படத்துல எல்லாம் பேசிட்டு இருப்பாரா? பெருந்தன்மையா நீங்க நடிச்ச காட்சிகள் எல்லாம் போட்டு பார்க்கலாமா?
பெருந்தன்மையா நடித்த வேண்டாம், பெருந்தன்மை காட்சிகள்.
பெருந்தன்மை காட்சிகள்னு ஒரு சில சீன்ஸ் இருக்கும்ல. அனிலே நீ ஏன்
நான் ஆமை ஆயிட்டேன், இனி என்னவா இருந்தாலும் அடிக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படிலாம் கிடையாது. நடிப்புல நீங்க பெருந்தன்மை காட்சிகள்னு ஒரு நாலு சீன் எடுத்துக்கோங்க. நீங்க நடித்த பெருந்தன்மை காட்சிகள் போட்டு பாருங்க. அதுக்கும் நீங்க மேடையில பெர்ஃபார்ம் பண்ண அந்த நடிப்புக்கும் ஒட்டு போகுமா? அது பெருந்தன்மையா? அது ஆணவம். இப்ப பேசுனது முழுக்க ஆணவம். நீங்க ஆணவத்துல பேசிட்டு நூற்றாண்டை தொட போகக்கூடிய ஒரு கட்சி பேசுற இருநூறு சீட்டு ஆணவம்னு சொன்னா அந்த கட்சியில இல்ல, உங்க கட்சியிலேயே வெளியில நம்ம சிரிக்கிறோம்ன்ற சத்தம் வெளியில வரக்கூடாதுன்றதுக்காக அமைதியா சிரிக்கிற பல நிர்வாகிகளே இருக்கிறாங்க. கவனம்.
seeman கூட சொல்றாரு, இப்ப போன இடையிலே கூட பல நாட்கள் பேசிட்டு இருந்தாரு, ஆறு மாசத்துல கவுந்துரு, அதுக்கப்புறம் அண்ணன் தாண்டா.
என்னது
அப்படின்லாம் பேசியிருக்கிறாருல்ல.
என்னத்தை கவுத்துருவாரா?
ஆட்சிய
சரி, ஓகே
கவர்மெண்ட் நிலைக்காது, நான் வந்துதான் நிலையான ஆட்சி கொடுக்க முடியும் அப்படின்ற.
அண்ணே, நம்ம முதல்ல பத்து மணிக்கு மேல நிலையா இருப்போமா?
இது பரவாயில்ல, ரஜினி வருகையை ஒட்டி ஒரு கணக்கு போட்டாங்க பார்க்கணும், நாம என்னென்ன பண்ணா எப்படி ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாமா, அதெல்லாம் எப்படி மறப்பேன் அண்ணாம.
ஞாபகம் இருக்கா? அவனாவது பத்து வருஷம் கட்சி நடத்திட்டு அந்த கணக்கெல்லாம் போடுறாங்க.
ஆமா,
நம்ம ஆரம்பிச்சு பத்து மாசம் கூட தாண்டல இன்னும்.
நம்ம கட்சியே ஆரம்பிச்சிருக்கமான்றது இன்னும் முடிவு தெரியல தெரியல.
ஆரம்பிச்சமானே நமக்கு தெரியல. இதுதான் பிரச்சனை.
இவ்வளவு பிரச்சனையும் வச்சுக்கிட்டு நம்ம இந்த பேச்சை பேசக்கூடாது. ஆக தமிழ்நாடு முழுக்க மொழி விஷயம் அப்படிங்கிறது வந்து சென்சிட்டிவான மேட்ரு. அமைச்சர் சொன்னது போல நம்முடைய உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த விஷயத்துல பிஜேபி இவ்வளவு அழுத்தம் கொடுக்கும் போதும் நாங்க இல்லை, கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவதற்கு ஒரு தைரியம் தேவைப்படுகிறது. அதை இப்போது இருக்கக்கூடிய திமுக செய்திருக்கிறது அப்படிங்கிறத அமைச்சர் வெளியில வந்து சொல்லும் போது நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது.
இந்த கையெழுத்து போடாம வந்தது வந்து சம்பிரதாயத்துக்காக கையெழுத்து போடாம வர்றது கிடையாது. உணர்வோட ஒரு தமிழ்நாட்டுக்கு தாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதியை மீறக்கூடாது, இந்த கொள்கை தான் தமிழ்நாட்டின் கொள்கை என்று உருவாக்கி தந்தது மட்டுமல்லாமல் இத்தனை ஆண்டு காலமாக அதனை பாதுகாத்து வருகின்ற ஒரு கட்சியாகவும் அமைச்சராகவும் அவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்ற இடத்துல இருந்துதான் அவங்க நம்பகத்தன்மையோடு இருக்கிறாங்க மக்கள் மத்தியில. அமைச்சர் anbil mahesh poyyamozhi மீது, மற்ற அமைச்சர்கள் மீது சில விவகாரங்கள்ல சில மேடைகள்ல வெவ்வேறு மாற்று கருத்துக்கள் அப்படின்றது வேற. ஆனா மக்கள் மத்தியில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை அப்படின்றது அதையெல்லாம் தாண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது இந்த பிரச்சனை.
இல்ல, பள்ளிக்கல்வித்துறையில சில விஷயங்கள் ஒழுங்கா நடக்கலன்னு உடனே விமர்சனங்கள் நம்ம சைட்ல இருந்து வைக்கப்பட்டது இல்ல.
ஆனா அப்படி விமர்சனத்தை பண்ற நம்மளே என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பள்ளி கல்வித்துறை சிறப்பாக செயல்படுத்துகின்ற அந்த திட்டங்களுக்கான கிரெடிட்டும் அவருக்கு தானே போய் சேரும்.
ஆமா
இன்னைக்கு இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஜப்பான் கிளம்புறாங்க பிள்ளைங்க, ஜப்பானோ சிங்கப்பூரோ கிளம்புறாங்க, எழுபது பிள்ளைங்க கிளம்புறாங்க அரசு பள்ளி மாணவர்கள்.
ஆமா, நம்ம நம்ம அரசு பள்ளி மாணவன் மாணவன்
அடுத்த வாரம் அடுத்த ஜப்பானுக்கு கிளம்புறாங்க. இப்படி இது ஏற்கனவே பத்து பேட்ச் போயிட்டு வந்துட்டாங்க. துபாய்க்கு இவரே பசங்களோட கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்தாரு. அங்க இருக்கிற துபாய் மியூசியம், துபாய் மியூசியத்துக்கெல்லாம் போகணுன்றது ஆண்டர்பிரினர்ஸு, டெக் எந்தூசியாஸ்ட்ஸு, அதாவது ஃபியூச்சர் மியூ மியூசியம் ஆஃப் ஃபியூச்சரோ ஏதோ ஒன்று அது பேரு, அதுக்கு போகணுன்றது அவ்வளோ பேருக்கு கனவு, ஆசை. ஆனா போக முடியல. அந்த அரசு பள்ளி பிள்ளைங்களை அதுக்கு கூட்டிட்டு போய் காட்டிட்டு வர்றாங்க அப்படின்றது அந்த அந்த பிள்ளைங்களோட தாட் வந்து எவ்வளவு இதாகும். இதுக்கான கிரெடிட்டே அவருக்கு தானே கொடுக்கணும். பள்ளிக்கல்வித்துறையில வந்து இன்னைக்கு நான் முதல்வன் திட்டமா இருக்க, சிறப்பு திட்ட அமலாக்கத்துறையாக இருந்தாலும் அந்த சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாகத்தான் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும். அப்ப அந்த திட்டங்களுக்கான கிரெடிட்டும் அவருக்கு தானே சேரும். அந்த கிரெடிட்டை பேசிட்டு தான் விமர்சனம் பண்ண முடியும். நீ கிரெடிட்டை பத்தி பேச மாட்ட, விமர்சனம்னு வந்தா அப்படின்னு ஓடி வந்தா இது என்ன அர்த்தம்?
இல்ல, நாங்க வந்து எதிர்கட்சி அந்தஸ்துல இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால நான் நடத்த விரும்புறது ஒரு அரசியல் கட்சி, அதனால நான் எதிர்ப்பு மட்டும்தான் பேச. சிரிக்காதப்பா, அதெல்லாம் அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கே அதை சொல்லுவோம்னு சொல்றேன். கண்ட்ரோல். அப்ப நான் வந்து எதிர்ப்பை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னா கூட இந்த நேரத்துல ஒரு எதிர்ப்பு உன்னுடைய கொள்கை எதிரிகிட்ட பேச முடியும் தானே.
பிஜேபி தானே சிக்கி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மினிஸ்டரை கூப்பிட்டு நான் உனக்கு காசு தரேன், அரை மணி நேரத்துல கையெழுத்து போடு அப்படின்னு சொல்லுதுன்னா உன்னுடைய கொள்கை, உங்களுடைய கொள்கை எதிரி தானே இந்த செஞ்சிருக்கிறாரு. கொள்கை எதிரிக்கு எதிராக நீங்க பேசுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தானே.
ஒரு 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 கவர்மெண்ட் ஒரு கவர்மெண்ட்டை வந்து அடக்குது, நீ இதை பண்ணு, அடிமை சாசனம் எழுதி தர சொல்லுது, நம்ம இத்தனை வருஷமா கட்டி காப்பாற்றிய கொள்கையை வந்து அடமானம் வைக்க சொல்லுது, அதை எதிர்த்து பேசுறதுக்கு திராணி இல்லை. இந்த பக்கம் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன இதா கேட்கிறாங்க அப்படின்னா, ஆஹ் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா என்ன அப்படின்னு. ஏத்துக்கிட்டா என்னன்ற கேள்வி அரசாங்கத்துக்கு மட்டும் இல்ல, மும்மொழி கொள்கையை எதிர்க்கிற எல்லாருக்கும் எழுப்பப்பட்ட கேள்வி.
ம்
இந்த கேள்விக்கு ராமதாஸ் நாளைக்கு பதில் சொல்லுவாரு, அன்புமணி ராமதாஸ் கூட நாளைக்கு பதில் சொல்லுவாரு, விஜய் பதில் சொல்லுவாரா இந்த கேள்விக்கு?
என்ன இப்ப கடமைக்கு நான் வந்து ஒரு ட்வீட் போடுவேன் அப்படிங்கிறது தான் உங்களுடைய தீர்வு அப்படின்னா இனிமே உருட்டாதீங்க.
ஆஹ் ஆஹ்
மேடைக்கு மேடை ஏறி நின்றுக்கிட்டு சாஸ்திரத்திற்காகவா சம்பிரதாயத்திற்காகவா பசிசம்மா பாயாசமா வருவாங்களா போவாங்களா இந்த வியாக்கியானம் பேசக்கூடாது.
அப்புறம் இன்னொரு விஷயத்த மறந்துட்டேன்.
இருந்துக்கணும் இருந்துக்கணும் நம்மளும் இப்படித்தான் அப்படிங்கிறத ஒத்துக்கணும். நான் ஏதோ வந்த உடனே புரட்சி பண்ண போறேன், இருபத்தி ஆறுல இந்த நாட்டை வந்து அப்படியே தலைகீழா திருப்ப போறேன், இந்த வியாக்கியானங்கள் பேசக்கூடாது. நீங்க அறிக்கையை தான் விடுவீங்க, அல்லது ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவீங்க, ஒரு சாயந்தரம் ஏழு மணியை போல எழுதி கொடுக்குறவர் வந்த உடனே கூட விடுவீங்க, மறுக்கலை. அப்ப இனிமே வியாக்கியானமா மேடையில ஏறி நாங்கள் எல்லாம் அப்படி பண்ண வந்தோமா இப்படி பண்ண வந்தோமான்னு பேசக்கூடாது, நிப்பாட்டிடணும். ஒரு தடவைனா பரவாயில்ல, இதோட தொடர்ச்சியா இது ஏழாவது தடவை எட்டாவது தடவை நடக்குது. ஒவ்வொரு மேட்டர்லையும் மேடையில ஏறும்போதெல்லாம் எப்படி சாஸ்திரத்துக்காக பேசுறதா சம்பிரதாயத்துக்காக பேசுறதா அவர்களை இவர்களைங்கிறதான்னு சொல்லிட்டு எல்லாத்துலையும் பின்வாங்கியாச்சு. அப்புறம் நீங்க நம்ம என்ன இப்ப வித்தியாசமா அதுல இருந்து நிற்பவர் அப்படி ஒண்ணு கிடையாது இல்ல, அதை ஒத்துக்குங்க முதல்ல, அந்த பாயிண்ட்டுக்காவது வாங்க.
கடைசியா எலெக்ஷன் பிரச்சாரம் வந்து இன்னொரு பத்து மாசம் கழிச்சுதான் ஆரம்பிக்க போகுது.
ம் சூட்டு
சூட்டு முடியும், அது வேற இல்ல, பிரச்சாரம் வந்து பத்து மாசத்துக்கு கழிச்சு தானே வரப்போகுது.
ஒருவேளை ஒருவேளை வினோத் வந்து ஷெடியூல் மாறிடுச்சு, எலெக்ஷன் டைம்ல ஷூட் ஷெடியூல் போட்டிருக்காரு, என்ன பண்ணுவாங்க?
எலெக்ஷனே ஷூட்டிங்கா நடத்திடுவாரு, அப்படிதான் ஆல்ரெடி நடக்க போகுது. ஃபுட்டேஜை தூக்கி பேட்ச் ஒர்க் பண்றா.
பண்றா எந்த தொகுதியில வந்து கேம்பெயினுக்கு வர்றாரோ அந்த ஏரியால வந்து ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டு போட்டு நடத்திக்குவாரு.
ஆமா ஆமா, இப்படிதான் நிலவரம் இருக்க போகுது.
ஓகே.
அப்ப வந்து வரும்போது இதெல்லாம் மறந்துடுவாங்க.
ம்
அன்னைக்கு தமிழிசை இப்படி சொன்னாங்களே, அதுக்கு விஜய் மறுப்பு சொன்னாரான்னு கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு அமித்ஷா இப்படி சொன்னாரே, அதுக்கு விஜய் என்ன பதில் சொன்னாருன்னு கேட்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. தமிழ்நாடு அமைச்சரை இப்படி ஒன்றிய அமைச்சர் மிரட்டி இருக்கிறாரே, அதை யாரும் நம்மள்ட்ட வந்து கேட்க மாட்டாங்க, இதுக்கு என்ன கருத்து சொன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு தான் உட்கார்ந்துருக்கிறோம். திரும்ப திரும்ப கேட்போம்.
தாங்க முடியலைன்னா அரசியலை விட்டு போயிருக்கோம்.
ஆமா, ட்விட்டர்ல அரசியல் பண்றது அப்படின்னா உங்களுடைய சண்டை வந்து யாரோட அப்படின்றது எங்களுக்கு தெரியும். நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவீங்க, நாளைக்கு அண்ணன் தம்பின்னு கூடுவீங்க, அது உங்க பஞ்சாயத்து, அதுக்குள்ள நாங்க வரல, அடிச்சுக்கிட்டு நாருங்க.
குவிங்க.
ஆனா சமூக பிரச்சனைக்கு கருத்து சொல்லுவது அப்படின்றது ஒரு அரசியல் கட்சியினுடைய கடமை. ஒண்ணும் இல்லை. இப்ப இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விதியை திருத்தி இருக்கிறாங்க. என்ன விதி? சிசிடிவி ஃபுட்டேஜ், போலிங்ல இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ஆமா மக்களுக்கோ கொடுக்கக்கூடாது, அது பப்ளிக் இது கிடையாது, வியூ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு சட்டத்தை திருத்தி இருக்கு.
வேட்பாளர்களுக்கோ மக்களுக்கோ கொடுக்கணும்.
அது செய்தியில வருது. அதை கோட் ட்வீட் பண்ணி முதலமைச்சர் பேசுறாரு. ஏன் அதை கோட் ட்வீட் பண்றாருன்னா, அந்த ட்வீட் அவ்வளவு பேர் படிப்பாங்க, அவங்க நம்முடைய கருத்தை படிக்கணும்னு ஒரு கமிட்மெண்ட்டோட அதுக்கு முதலமைச்சர் ஒரு பதில் எழுதுறாரு. அந்த பதிலை படிச்சு பாருங்க, எதற்காக அந்த பதிவு எழுதப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு பிறகு, தேர்தல் ஆணையத்திலிருந்து இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்ததுக்கு பிறகு இப்போ வரைக்கும் எந்த எதிர்கட்சிகளும் எந்த கட்சி தலைவர்களும் எதிர்ப்பே தெரிவிக்காம இருக்கிறாங்க.
ஆஹ்
முதல் முதல்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கண்டிக்கிறாரு.
ஒரு ஆளுங்கட்சி இதை செய்யாம இருக்கிறதா உங்களுக்கு நல்லது.
அது அப்படியே நம்மளே பயன்படுத்திக்கிறலாமே நினைக்கணும்.
ஆஹ்
ஆனா அப்படி பண்ண முடியாது. அது மாரலி எத்திக்கலி தப்பு. அது யாருக்கு ஆயுதமா போய் நிற்கும் அப்படின்னு பல பிரச்சனைகளை கிரவுண்ட் ரியாலிட்டியை ரியலைஸ் பண்ணி ஒரு பொலிட்டீஷியனாவே அதை வந்து எழுதுறாரு. அது தப்புங்க, அது ஜனநாயகத்துக்கே விரோதமானதுங்கன்னு.
ஆமா.
ஏன்னா இது எங்க போய் நிப்பாட்டுவாங்கன்னா, இந்த கேமராவை தர முடியாது அப்படின்னா நாளைக்கு கேமராவை அமர்த்திட்டு அவன் என்ன வேணாலும் பண்ணுவான், ஃபுட்டேஜ் மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு போவான். உனக்கிட்ட கொடுக்க வேண்டியதுதான் சட்டமே இல்லையே, அதுதான் தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி சொல்லிருச்சுன்னு சொல்லுவான். ஏற்கனவே அது உள்ள என்ன நடந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? போன தடவை பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்தப்ப சு வெங்கடேசன் அவர்கள் வந்து நம்ம மதுரையில் நின்னாரு. மதுரையில் ராஜாஜி ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்து வாக்கு பெட்டி எந்திரங்கள் பூரா வாக்கு செலுத்தப்பட்டதற்கு பிறகு பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருந்தது.
ம் ஆ
நான் வந்து அப்போ ஃபீல்டு ரிப்போர்ட்டு, திடீர்னு நைட்டு எங்களுக்கு கால் வருது, இந்த மாதிரி ஜிஹெச்சுக்கு பின்னாடி இப்போ சிசிடிவி வந்து ஹோல்ட் ஆயிருச்சு, பிளாங்க் ஆகுது, அங்கே தான் வந்து பெட்டி பூராமே இருக்கு அப்படின்னு.
ஆ ஆள் ஏறுறாங்க. ஓ
ஒட்டுமொத்த மதுரையும் பரபரப்பாகுது. நைட்டு அந்த ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்கு பேக் சைடு கேட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த என்ட்ரன்ஸு அந்த என்ட்ரன்ஸு அந்த Rajaji park, Gandhi museum road ரணகலம் ஆயிடுச்சு. ப்ரெஸ்ஸு, மீடியா, கட்சிக்காரங்கன்னு எல்லாரும் குமிய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் உள்ள இருந்த ஆட்கள் மூலமா தகவல் சொல்லி அனுப்பி ஒரு கம்ப்யூட்டர் எரரு, அதனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அங்கிருந்து தகவல் வருது. இல்லை எனக்கு ரிட்டர்ன்ல வேணும், எத்தனை நிமிஷம் சிசிடிவி கட்டாச்சு, எங்களுக்கு உடனடியாக தகவல் வேணும்னு யார் கிளம்பி வந்தான்னா எம்பி கேண்டிடேட்டு சு வெங்கடேசன் அவரும் ஃபீல்டுக்கு வந்துட்டாரு. வித்தின் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இவ்வளவும் நடந்து முடிஞ்சுச்சு. நாங்கள் எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணி ஸ்டோரி ஆக்கி வெளியில் எடுத்துட்டு வர்றதுக்குள்ள ஓகே இதுதான் நடந்திருக்குன்னு எக்ஸாக்டா சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்கள்ட்டையும் இதை தேர்த்து பேசி புரிய வச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக கிளம்பி விடுறாங்க. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை பத்து நிமிஷம் அமர்த்துனா என்ன வேணாலும் இந்த பாசிஸ்டுகள் செய்வாங்கிறத அன்னைக்கு தேர்தலில் நின்ற கேண்டிடேட்டு சு வெங்கடேசன் அவர்கள் உணர்ந்திருந்தாரு.
ம்
அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள் உணர்ந்திருந்தாங்க ஒட்டுமொத்தமா.
ம்
ஏன்னா நாடே அன்னைக்கு அவ்வளவு பெரிய குரூசியலான பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு இருக்கு. பிஜேபின்னு தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது எல்லாத்தையும் உணர்றாங்க. இவ்வளவும் பண்ற இடத்த தான் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை பத்தின எதையுமே நான் உங்களுக்கு காட்ட தேவையில்லை அப்படின்னு. அப்ப என்ன வேணாலும் பண்ணுவான்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னா இந்த சண்டிகர் எலெக்ஷன்னு ஒன்று நடந்துச்சு, ஓட்டு சீட்டு அது அந்த சீட்டை வந்து எழுதி கொடுத்துருக்குறாங்க ஓட்டு போட்டு. அதை இவன் உட்காந்து பேப்பர் திருத்துறாருங்க எலெக்ஷன் ஆபீசரு.
டிக்கு எந்த பாக்ஸ்ல இருக்கோ அது மேல வர
ஆஹ் என்ன என்ன இது தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை திருத்துறாரு. திருத்தி ஓட்டை தப்பா அறிவி முடிவை தப்பா அறிவிக்கிறாரு. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த கேஸ் ஜெயிச்சது.
இப்படி சிசிடிவி இருக்கு, இப்படி திரும்பி பார்த்துக்கிட்டே திருத்துறேன்,
ஏன் ஆஹ் பாத்துக்கிட்டே இப்ப இது வந்து தடுக்கப்பட்ட, அது வந்து தடுத்து நிறுத்தப்படுகிறது, அது வந்து மாற்றி அறிவிக்கப்படுகிறது அப்படின்னா அது காரணம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்.
இப்படி திருத்தினேன்.
ஒருவேளை இந்த ஃபுட்டேஜ் நம்மளுக்கு கொடுக்கல, நாங்க வந்து கோர்ட்டுக்கு மட்டும் தான் கொடுப்போம், நீதிபதி அதை சரியா எடுக்கிறாரா தப்பா எடுக்கிறாரான்றது யாருக்கு தெரியும்? உங்களுக்கும் எனக்கும் அதுல பொறுப்பு இல்லையா? சண்டிகர் எங்கேயோ இருக்கு, சரி ரைட்டு. நாளைக்கு சென்னை மாநகராட்சி தேர்தலில் இதே மாதிரி திமுக வந்து தன்னுடைய ஆளை வச்சு இப்படி செஞ்சுட்டு கோர்ட்ல போய் ஆளை வச்சு வேற மாதிரி டீல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா நீங்க சும்மா இருப்பீங்களா?
ஆமா,
அதிமுக அதை பண்ணா சும்மா இருப்பீங்களா? அப்ப அந்த உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சுன்ற புட்டேஜை பாக்குறதுக்கான உரிமை உங்களுடைய ஆட்சியாளர் சரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரா தவறாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரா என்பதை கண்காணிக்கும் உரிமையோடு தொடர்புடையது. அது நம்முடைய அடிப்படை உரிமைகள் ஒண்ணு. அதை இந்த அரசு தடுத்து நிறுத்துது அப்படின்னா இது எவ்வளவு ஆபத்தானது. ஏற்கனவே மிஷின்லெஸ் பஞ்சாயத்து இருக்கு, சஸ்பிஷன் இருக்கு. இதுல வந்து சிசிடிவி அந்த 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 உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எந்திரங்கள்லயே நாம நம்பக்கூடிய ஒரே எந்திரம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான். ஏன்னா அதுல வந்து ரெக்கார்டிங் டைமோட இருக்கும், அதை எவனும் அவ்வளவு சீக்கிரம் ஏமாத்திர மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்ம அதை செயல்படுறோம், இவிஎம் மிஷின் மேலலாம் நம்பிக்கை இல்லை, அந்த சிசிடிவி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கு, எவன் எல்லாரும் சரியா குத்துறாங்களா இல்ல உள்ளுக்குள்ள தப்பா போலிங் நடக்குதா அப்படின்றத சிசிடிவி பதிவு பண்ணுன்ற நம்பிக்கையில நம்ம எல்லாம் வெளியே இருக்கோம்.
நம்புறோம்.
சிசிடிவி இல்லாத காலத்துல என்ன நடந்துச்சு, எத்தனை பூத்துகள் கேப்சர் ஆகுது. இன்னைக்கு பூத் கேப்சரிங் அப்படின்ற வார்த்தையை நம்ம நியூஸ்ல கேட்கவே முடியாது.
ஆமா,
ஏன்னா சிசிடிவி உள்ள இருக்கு, பாதுகாப்பு பயங்கரமா இருக்கு அப்படின்னு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியில் கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சட்டம் திருத்தப்பட்டிருக்கு. இது குறித்தாவது வாயை திறப்பாரா விஜய்?
வெறும் விஜய் மட்டும் இல்ல, எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய பலரும் வந்து இது குறித்து பேசணும்.
ஆமா,
எல்லாருக்குமான பிரச்சனை. விஜய் வந்து நாளைக்கு கட்சி ஆரம்பிச்சு தேர்தலுக்கு வருவாரான்றதே டவுட். அந்த பையன் நாளைக்கு படம் நடிக்க போயிடுவாரு. அவரை பத்தி நம்ம பேசி என்ன பண்றது? அரசியல் தான் முழு மூச்சா இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாரும் பேசணும். விஜய்ங்கிற நபர் வந்து ஒரு ஒரு அரசியல்வாதி, அவர் ஒரு பயந்தாங்குழி, அவருக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் ஒரு ஓரமா அந்த பக்கம் விளையாடட்டும். நம்ம அரசியல் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய மித்த கட்சிக்காரங்கள்லாம் என்ன பண்றோம், அது எல்லாத்தையும் குறித்து பேச வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு வருது. அதனால எல்லா விஷயத்தையும் டேக் it serious. பிஜேபியினுடைய அந்த த்ரீ பாயிண்ட் ஓ சர்க்கார் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக பல்வேறு விஷயங்களை செய்வதற்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறது. ஆனாலும் தங்களுடைய வேலைகளை எப்படி எப்படியெல்லாம் சாஃப்டாக கொண்டு வந்து செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப வ- வன்மத்தோடு விஷமத்தோடு வேலைகளாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். புரிய வேண்டியவர்கள் இதை புரிந்து அவர்களை என்கரேஜ் பண்றதை விட்டுட்டு அவங்கள கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமூகத்தில் அட்ரஸ் பண்ணி நம்ம மக்களோடு தோள் கொடுத்து தோள் நிற்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கிறது. பார்ப்போம் என்ன செய்றீங்கன்னு.
தமிழக வெற்றி கழகம் ட்விட்டர் வெற்றி கழகமாகவே சுருங்கி என்னமோ போய்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம். நன்றி.